இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரை ரசிகர்கள் கொண்டாடின நிறைய நட்சத்திர ஜோடிகள் இருக்காங்க. அதில் நிஜ வாழ்க்கையில இணைஞ்ச ஜோடிகளும் இருக்காங்க. கடந்த 2016ஆம் ஆண்டு பிரபல serial நடிகர் ஈஸ்வருக்கும் சின்னத்திரை serial நடிகை ஜெயஸ்ரீக்கும் திருமணம் நடந்திருந்தது. இவங்களுக்கு ரேவதி அப்படின்ற பெண் குழந்தையும் இருக்கு. அவங்களும் இப்போ சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு திருமணம் நடந்த சில ஆண்டுகள்லேயே பிரச்சனையும் தொடங்கி இருந்தது. ஈஸ்வருக்கும் மகாலட்சுமிக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு ஜெயஸ்ரீ தன்னோட கணவர் மேல புகார் கொடுத்திருந்தாங்க. அப்போ இந்த பிரச்சனை சின்ன திரையில பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. கடந்த சில ஆண்டுகளா இவங்களோட விவாகரத்து வழக்கு இழுபறிய சந்திச்சுட்டு வந்த நிலையில சுமார் 5 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் தனக்கும் ஜெயஸ்ரீக்கும் விவாகரத்து கிடைச்சிட்டுதா நடிகர் ஈஸ்வர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.